அதிகமாக மது அருந்துபவர் யார் என்கின்ற போட்டியில் தமிழ் குடும்பஸ்தர் ஒருவர் உயிரிழந்துள்ள சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கின்றது. ஹட்டன் போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பகுதியைச் சேர்ந்த குடும்பஸ்தர் ஒருவர் அதிகமாக மது அருந்துபவர் யார் என்கின்ற போட்டியில் கலந்து கொண்ட நிலையில் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. கடந்த 27ஆம் திகதி எஸ்டேட்டில் உள்ள ஆலயம் ஒன்றில் தேர் திருவிழா நிகழ்வு இடம்பெற்றிருக்கின்றது. அதனைத் தொடர்ந்து அங்கு அந்த தேர் திருவிழா நிகழ்வில் கலந்து கொண்ட இளைஞர்களால் அதிகமாக மது அருந்துபவர் யார் என்கின்ற போட்டியை நடத்தியிருக்கின்றனர். இந்த சந்தர்ப்பத்தில் ஒரே தோட்டத்தைச் சேர்ந்த மூவர் இந்த போட்டியில் கலந்து கொண்டதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த நிலையில் ஒவ்வொருவருக்கும் 750 மில்லி மது கொடுக்கப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இவ்வாறு 3 பேர் இந்த போட்டியில் கலந்து கொண்டு மது அருந்தியிருக்கின்றார்கள். அதன் தொடர்ச்சியாக இந்த போட்டியில் கலந்து கொண்ட 3 பிள்ளைகளின் தந்தையான 39 வயதுடைய கணேசன் ராமச்சந்திரன் எனப்படுகின்ற நபர் உயிரிழந்துள்ளதாக கூறப்படுகின்றது. இந்த சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியிருக்கின்றது. ஆலய திருவிழாவுக்கு சென்றுவிட்டு அல்லது ஆலய திருவிழாவில் கலந்து கொண்டதன் பின்னர் இவ்வாறு ஒரு மது அருந்தும் போட்டியை வைத்து, அதுவும் அந்த இளைஞர்களால் வைக்கப்பட்டிருக்கின்றது. அதிலே ஏற்கனவே அவர்கள் மது அருந்திய நிலையில் மீண்டும் இந்த போட்டிக்கு அந்த 3 பேரும் சென்றிருப்பதாக தற்போது வெளியான செய்திகளின் மூலமாக அறியக்கூடிய வகையில் இருக்கின்றது. மது அருந்துவது என்பதே ஏற்புடைய செயல்பாடு அல்ல. அதனை தாண்டி மது அருந்திவிட்டு அந்த மது போதையில் இவ்வாறு போட்டிக்கு தயாராகி இருக்கின்றார்கள் என்று சொன்னால் இவர்களின் புத்தியை என்ன சொல்வது என்று தெரியவில்லை. அதனை கடந்து அவர்கள்தான் மது போதையில் இருக்கின்றார்கள், இவ்வாறு மது அருந்துவது யார் என்கின்ற போட்டியை நடத்தலாமா என்கின்ற அறிவு அங்கிருந்த இந்த போட்டியை விளையாட்டாக நடத்திய இளைஞர்களுக்கும் இல்லாமல் போயிருக்கின்றது. அது தவிர இன்று ஆலயங்கள் உட்பட அனைத்து இடங்களிலும் இவ்வாறு மது அருந்துகின்ற பழக்கம் தொடர்ச்சியாக நடந்து வருகின்றது. எனவே இப்போது எங்கு சென்றாலும், அதாவது சுப நிகழ்வாக இருக்கலாம், மரண சடங்காக இருக்கலாம், அல்லது ஏனைய மதஸ்தலங்களில் இடம்பெறுகின்ற திருவிழாவின் போதாவது இருக்கலாம், எல்லா இடத்திலும் அனைத்து இடத்திலும் கோயிலுக்கு போய் திருநூறு பூசணமா வந்தோமா அல்லது ஏனைய கோயில்களுக்கு போனோமா வந்தோமான்னு சொல்லி ஒவ்வொரு மதத்தினரும் இவ்வாறு மது அருந்துகின்ற செயற்பாட்டை அந்த நாளிலே தொடர்ந்து வருவதை அவதானிக்க முடிகின்றது. எனவே ஒரு ஆலயத்துக்கு அல்லது தேவாலயத்திற்கு அல்லது விகாரைக்கு எங்கு நீங்கள் சென்றாலும் நீங்கள் தூய்மையாக இருந்துவிட்டு தூய்மையாக வர வேண்டும், அந்த நாளை தூய்மையாக பாதுகாக்க வேண்டும் என்பதுதான், அந்த நாளிலாவது நீங்கள் நிதானமாக தூய்மையாக இருக்க வேண்டும் என்பதுதான் பலரது எதிர்பார்ப்பாக இருக்கின்றது. இன்னும் சொல்லப்போனால் உங்கள் குடும்பத்தின் எதிர்பார்ப்பாக இருக்கின்றது. ஆனால் அந்த நாளையே நீங்கள் ஒரு குடிக்கான நாளாக பயன்படுத்துகின்றீர்கள். அது தவிர ஒவ்வொரு நாளும் குடிக்கின்றீர்கள், அந்த நாளிலும் தொடர்ச்சியாக குடிக்கின்ற நிலையில் பலர் இங்கே இருக்கின்றார்கள். எனவே மதுவால் இவ்வளவு பிரச்சனைகள் வருகின்றது. குடும்பங்கள் நாளை நிற்கதியாக நிற்க வேண்டிய நிலை இருக்கும். ஏற்கனவே அவருக்கு 3 பிள்ளைகள் இருக்கின்றது. என இப்படியான சூழலில் இவ்வாறான செயற்பாட்டை அவர் மேற்கொண்டு உயிரிழந்த சம்பவம் அந்த பகுதியில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தி இருக்கின்றது. மீண்டும் ஒரு காணொலி சந்திக்கின்றேன். நான் நடராசா ஜெயகாந்தன்.